வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை பற்றி பார்க்கலாம். ஆங்கில மாதத்துல என்ன தேதி வரும், தமிழ் மாதத்துல என்ன தேதி வரும், என்ன கிழமை வருகின்றது என்பதை பற்றி தெளிவாக இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம் ஜனவரி ஒன்று மார்கழி பதினேழு வியாழக்கிழமை அன்று வருகின்றது. இது வளர்புறை பிரதோஷம். அடுத்து ஜனவரி பதினாறு தை மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இது தேய்புறை பிரதோஷம். அடுத்து ஜனவரி முப்பது தை மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இது வளர்புறை பிரதோஷம். அடுத்து பிப்ரவரி பதினான்கு மாசி இரண்டாம் தேதி வருகின்றது. இது வந்து சனி பிரதோஷம். மிகவும் புகழ்பெற்ற பிரதோஷம், சக்தி வாய்ந்த பிரதோஷம். அதுவும் தேய்பிறையில் வருகின்றது சனி பிரதோஷம். அடுத்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி மாசி பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து மார்ச் பதினாறு பங்குனி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து மார்ச் முப்பது பங்குனி பதினாறாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து ஏப்ரல் பதினைந்து சித்திரை இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒம்பது சித்திரை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை என்று வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து மே பதினான்கு சித்திரை முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து மே இருபத்தி எட்டு வைகாசி பதினான்கு வியாழக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து ஜூன் பன்னெண்டாம் தேதி வைகாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து ஜூன் இருபத்தி ஏழு ஆனி பதிமூணு சனிக்கிழமை வருகின்றது. வளர்புறை பிரதோஷம். நண்பர்களே, இந்த பிரதோஷமாகப்பட்டது மிகவும் முக்கியமான பிரதோஷம் சனி பிரதோஷம். அடுத்து ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம்.
அடுத்து ஜூலை இருபத்தி ஆறு ஆடி மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து ஆகஸ்ட் பத்து ஆடி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். செப்டம்பர் எட்டு ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷம். அடுத்து செப்டம்பர் இருபத்தி நாலு புரட்டாசி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து அக்டோபர் எட்டு புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து அக்டோபர் இருபத்தி மூணு ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து நவம்பர் ஆறாம் தேதி ஐப்பசி இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து நவம்பர் இருபத்தி ரெண்டு கார்த்திகை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இது வளர்பிறை பிரதோஷம். அடுத்து டிசம்பர் ஆறாம் தேதி கார்த்திகை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை பிரதோஷம். அடுத்து டிசம்பர் இருபத்தி ஒன்று மார்கழி ஆறாம் தேதி வருகின்றது. இது திங்கட்கிழமை வருகின்றது. இது வளர்புறை பிரதோஷம். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.